ஆற்காடு நகராட்சியிலேருந்து வந்து நமக்காக நெகிழி குப்பை, அதுக்காக ஒரு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணுன்றதுக்காக இதை ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணோம். அதுக்காக ஒரு டிராயிங் காம்படிஷன் வச்சோம். சூப்பராக வரைஞ்சிருந்தாங்க. நிறைய பேருடைய கான்செப்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லை, அந்த அளவுக்கு அழகாக இருந்தது. ஆனால் எல்லாருக்குமே ப்ரைஸ் தர முடியாது, அவங்களுக்கும் எக்கனாமிக்கல் ப்ராப்ளம், நமக்கும் எக்கனாமிக்கல் ப்ராப்ளம். அதனால நீங்கள் எல்லாரும் நல்லா வரைஞ்சதுனால முதல்ல உங்களுக்கு நீங்களே ஜோராக கிளாப் பண்ணிக்க பார்க்கலாம்.
உனக்கு பார்த்தா நானும் தரட்டாங்க.
இப்போ நாங்கள் எப்படி செலக்ட் பண்ணோம்னா, ஃபிஃப்த்துக்கு ஒன்று, ஃபோர்த்துக்கு ஒன்று, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுக்கு சேர்த்து ஒரு ப்ரைஸுன்னு செலக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா வேறு வழி இல்லை, அப்படி தான் கொடுத்தாகணும், சரியா? அதனால் எனக்கு ப்ரைஸ் வரல, உனக்கு ப்ரைஸ் வரல, நீ எப்படி வரைஞ்ச, நான் எப்படி வரைஞ்சேன்னா யா உங்கள் மனசுக்குள்ளே அந்த எண்ணமே வரக்கூடாது. ஆக மொத்தம் நீ என்ன பண்ண, கலந்துக்கிட்ட. கலந்துக்கிட்டாலே ஒரு விஷயத்தில் நீ என்ன ஆயிட்டேன்னு அர்த்தம், ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். அந்த எண்ணம் இருந்தாலே நீ எங்கே போனாலும் ஜெயிச்சிக்கிட்டே வரலாம், சரியா? ஸோ இப்போ நடந்த இந்த காம்படிஷனில் first prize goes to Sadhana. சொன்ன டைமுக்குள்ளே வரைஞ்சி கொடுத்தா ஆகும், சரியா? ஜோரா கிளாப் பண்ணு. Second prize goes to Amira Sana.
Third prize
Goes to Rishwanth. இந்த இந்த லாஸ்ட் ஒர்க்கிங் டே அன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல செலக்ட் பண்ணி நம்ம ஸ்கூல்ல இருக்கிற பசங்களுக்காக இப்படி ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும் அப்படின்னு நமக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்த தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் முதல்ல நம்ம கையை தட்டிட்டு நம்மளுடைய நன்றியை தெரிவிக்கணும், சரியா? Thank you சொல்லு.
Thank you aunty, welcome.
இப்போ உங்க எல்லாருக்குமே சின்ன சின்ன கிஃப்ட் உண்டு. அது எங்க நாங்க வாங்கி வச்சுக்க மாட்டோம், சரியா?
சரிங்க ஆண்டி.
நாங்க யாரும் வாங்கி வச்சுக்க மாட்டோம், அது உனக்கு தான். ஆனா அதை கொடுக்கறத என்ன பண்ணணும், நீ சாப்பிட்டுட்டு இப்பதானே நம்ம நெகிழி குப்பையெல்லாம் பத்தி படம் வந்து சொல்லி அழகா டஸ்ட்பின்ல எடுத்து போய் போடு.
நியூஸ்
டஸ்ட்பின்ல போடுறவங்களுக்கு தான் ஸ்கூல் திறந்து வரும்போது உனக்கு ப்ரைஸ். கண்டிப்பா டஸ்ட்பின்ல போடணும், இல்லைன்னா உன் பேக் உள்ள போட்டுக்கணும், ட்ரௌசர் உள்ள போட்டுக்கணும், வீட்லயே பார்த்துட்டு வந்துரு, சரியா?
கட் பண்றா டவுசர்.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஓடி வா, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஓடி வா, ஓடி வா.
மேம் மேம் கிட்ட போய் ஆஃப் பண்ண சொல்லிட்டு.
Thank you சொல்லு, அப்படியே புடுங்க கூடாதுடா.
ஏய், கிட்ட போய் சொல்றேன்.
Thank you, thank you சொல்லணும். ஆண்டிக்கெல்லாம் thank you சொல்லு. Second standard.
நானும் போட்டு போட்டேன்.
போ, வாங்க, வாங்கிக்கிட்டு வா. ரெண்டாவது வா, ரெண்டாவது வா.
சார், கொஞ்சம் தள்ளுங்க சார்.
ஏய் அம்மா, நீ எடுத்துக்கிறியா?
Third standard.
போதும்டா.
Parthiba வா.